அண்ணா, இந்த மாதிரி பெருசாக தென்னை மரத்தில் தேங்காய் காய்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லுங்கண்ணா.
அப்போ இது மாதிரி பெரிய தென்னை காய்க்க தென்னைக்கு வந்து மொத்தமாக என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரோட சத்து, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ், சப்ளிமெண்டேஷன், இத்தனை 19 சத்தும் இருந்தால் தான் தென்னை காய்க்கும்.
ஓகே.
ஆனால் அதில் முக்கியமான சத்து பொட்டாஷ். சாம்பல் சத்து எவ்வளோக்கு அதிகமாக இருக்கோ, அதிகமாக கொடுக்குறோமோ, அதாவது அதிகமானா மண் எடுத்துக்கிற அளவு இருக்கணும்.
ம்.
பூமியால் கிரகிக்கக்கூடிய அளவில் இருக்க சாம்பல் சத்தை நம்ம கொடுக்குறப்ப இதை மாதிரி இல்லை, இதோட பெருசாக கூட காய்க்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் நீங்கள் யூடியூப்லாம் பாருங்கள், இந்த பிலிப்பைன்ஸு, இந்தோனேஷியா, ஜப்பான்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் இதை விட பெருசு பெருசாக இருக்கும். ஏன் இதோட பெரிய பெரிய தென்னை இங்கே காய்க்குது? நாங்கள் இயற்கையாகவே அந்த பகுதியெல்லாம் எரிமலை குழம்பால் உருவாக்கப்பட்ட நில அமைப்பு.
ம்.
எரிமலை குழம்பு நிறைய சாம்பல் இருக்கும். ஸோ அப்போ இயற்கையாகவே பொட்டாஷ் என்ரிச்சாக இருக்கிற நிலத்தில் விளையிற தேங்காய் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அப்போ நீங்கள் இதை மாதிரி தேங்காய் காய்க்கணும்னா நிறையா பொட்டாஷ் சத்து கொடுங்க.
ம்.
முக்கியமாக இது மாதிரி பெரிய பெரிய தேங்காய் விளைஞ்ச தேங்காயிலேருந்து நெத்து எடுத்து நாற்றுகள் உற்பத்தி பண்ணுறப்ப அதே மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்.
இந்த மாதிரி நாற்று கொடுப்பீங்களா?
நம்ம உற்பத்தி இது மாதிரி இதெல்லாம் நம்ம இந்த இடத்துல நம்ம தேங்காய் தென்னை உற்பத்தி பண்ண ஒரு ஒதுக்கி வச்ச இடத்து தான்ப்பா. வருங்காலம் இதெல்லாம் நம்மகிட்ட கிடைக்கும்.